அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். உங்கள் காரியமெல்லாம் ஜெபத்தோடு தேவ சித்தத்தின்படி அன்போடு செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது சிலர் பலவீனமாக இருக்கிறார்கள். சூழ்நிலை நிமித்தமாக அந்த கிளைமேட்டுடைய மாற்றத்தினால அவங்க சரீர பலவீனப்பட்டு இருக்கிறது. இப்படி நம்முடைய பகுதிகளில் தெரிந்தவங்க யாராவது பலவீனத்தோடு இருப்பாங்கன்னா அவங்களுக்காக நாம் ஜெபிப்போம். தேவன் பரிபூர்ண சுகத்தை அவர்களுக்கு கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் அதில் உள்ள நான்காவது வசனம். சோம்பற் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அதாவது இந்த இடத்துல செல்வத்தை உண்டாக்கும் கைகளை பற்றி பார்க்கிறோம். சோம்பல் கையால் வேலை செய்தால் என்ன நடக்கும் சொல்லி பார்க்கிறோம். சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவானா. ஒரு இடத்துல நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை உங்கள் எஜமான் விரும்புகிற கணக்கா அவர் சொன்ன காரியத்தை நீங்கள் முடிக்கணும். ஆனால் அதுக்கு மாறாக நம்ம சோம்பேறித்தனமாக செய்வோம் என்று சொன்னால் அங்கே நமக்கு வேலை நிலைத்திருக்க முடியாது. அவரும் மனமுகர்ந்து வேலையை கொடுக்க முடியாது. சில நேரங்களில் சில பிரச்சனைகளை நினைத்து நீங்களாகவே சோம்பலாப்பட்டுருவீங்க. என்ன செய்யலாம், நாளைக்கு பார்த்துக்கிடலாம், நாளைக்கு செஞ்சுக்கிடலாம், அடுத்த வாரம் செஞ்சுக்கிடலாம், அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சுறுசுறுப்பாக செய்யுங்க. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சோம்பற்கையால் வேலை செய்தால் ஏழை ஆவான் சொல்லி சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்குமா. ஆண்டு கொடுத்திருக்கிற இந்த தருணத்தில் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். அதனால தான் சாலமோன் ஞானி சொல்கிறார், ஞானத்தை கற்றுக்கொள்ள எறும்பு போகணும். எறும்பு இடத்துல போனால் அது எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்க. ஒரு காரியத்தை கூட்டு முயற்சியாக செய்யும் அந்த எறும்புகள். அதனால தான் அங்கே போய் ஞானத்தை கற்றுக்கிடணும், அங்கே போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டு கொடுத்துருக்கிற அந்த வேலையை சுறுசுறுப்பாக செஞ்சு நம்ம ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். அதே வேளையில் கோடை காலத்தில் மழை காலத்தை குறித்து சிந்தித்து பார்த்து நாம் செல்வத்தை சேர்க்க வேண்டும். சில நேரங்களில் சிலர் பார்த்தீங்கன்னா வர்ற வருமானத்தை எல்லாம் ஃபுல்லாக செலவு பண்ணிடுவாங்க. ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு வரவு செலவு அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
சில நேரத்தில் சிலருக்கு என்ன வரவு வருது என்ன செலவு வருது தெரியாது. அப்படிப்பட்டவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்காது. நம்முடைய செலவெல்லாம் வரவுக்குள்ளாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் வரவுக்கு மிஞ்சி செலவாக இருக்கிறனால தான் பல விதங்களில் கடன் பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்ம சுறுசுறுப்பாக இருந்து செல்வத்தை உண்டாக்குறது மாத்திரமல்ல, ஆண்டு கொடுத்திருக்கிற அந்த வேலையை நன்றாக செய்யணும். வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் பன்னெண்டு பதிமூணு வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், இங்கே கேராரிலே ஈசாக்கு குடியிருக்கிறார். அங்கே ஒரு பஞ்சம் பின்னும் உண்டாகிறது. அந்த பஞ்ச காலத்துல ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த வருஷத்துல அவன் நூறு மடங்கு பலனை பார்க்கிறான். அந்த பஞ்சத்தை அவன் காரணம் காண்பித்து அவனும் பஞ்சப்பாடா பாடாம ஆண்டவர் அந்த இடத்துல அந்த கேராரியிலே பஞ்சம் உண்டானாலும் இவன் கர்த்தருடைய பிள்ளை, இவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த வருஷமே அவன் நூறு மடங்கு பலனை பார்க்கிறான். அது மாத்திரமல்ல, வர வர ஒரு விருத்தி உண்டாகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த ஈசாக்கை போல நம்ம எப்படி இருக்குன்னா, என்ன கஷ்டம் பாடுகள் வந்தாலும் சரி சுறுசுறுப்பா வேலை செய்யணும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலை, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற எஜமான், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நபர்கள் இருக்கிறாங்க. எனவே செல்வத்தை உண்டாக்குறவர்களா இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல சில பாவத்துக்கு உங்கள் பணம் போகக்கூடாது. தேவராஜ்யம் கட்டப்பட உங்க செல்வம் வர வேண்டும், உங்களுடைய பணம் வர வேண்டும். அதுக்கு மாறாக தேவையற்ற காரியங்களுக்கு நம்ம போவோம் என்று சொன்னால் நம்மால் ஒன்று செய்ய முடியாது. எனவே இதை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில உங்க ரெண்டு கரங்களும் செல்வத்தை உண்டாக்குற கைகளாக மாற வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் எனக்கு கொடுத்திருக்கிற அந்த வேலையை சுறுசுறுப்பா செய்யணும் ஆண்டவரே, எங்க ஓனருக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கணும் ஆண்டவரே, சோம்பற் கையால் வேலை செய்யக்கூடாது ஆண்டவரே, அவரே வேலைக்கு வேண்டாம் சொல்ற அளவுக்கு நான் வேலை செய்யக்கூடாது, எனக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றி கொடுங்க. என்னை சுற்றி ஆண்டவரே ஆயிரம் பேர் வேலையை செய்யாம இருக்கலாம், ஆனா நான் உமக்கு பயந்து தந்திருக்கிற எஜமான் அவர் சந்தோஷப்படுறானாக்க என் வேலையை செய்வேன் சொல்லி பாருங்க. கர்த்தர் ஏற்ற காலங்களில் ப்ரமோஷனை கொடுப்பார், உங்களுக்கு பதவியை உயர்த்துவார். நீங்க அப்படி மாறுவீங்கன்னா உங்க கை செல்வத்தை உண்டாக்கும், அநேக ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் எங்க கை சோம்பல் கையால் இருக்கக்கூடாது, சுறுசுறுப்புள்ள கையா இருக்கணும் ஆண்டவரே. உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழ்ந்து செல்வத்தை உண்டாக்குறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீரான் ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே. இந்த வார்த்தை நிறைவேறட்டும். இந்த நாளிலே இவர்கள் எடுக்கிற தீர்மானத்திலே ஆண்டவர் ஸ்தோத்திரம், எந்த காரியத்தை விரும்பி கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் அதில் ஒரு அற்புதம் நடப்பதான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே.
உந்தனின் சேவை செய்வே. என் கரத்தை.
எந்த சூழ்நிலையிலும்.